Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாஜக குழு ஒன்று சொல்லியிருக்கு, அதுக்கு நீங்க கருத்து சொல்லியே ஆகணும். இது அரசு தான் பொறுப்பு, ஸ்டாலின் தான் பொறுப்பு, இதுக்கு அவர்கள் தான் பொறுப்பேற்கணும் இந்த இந்த இது நடந்ததுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த முகாந்திரத்துல இப்படி ஒரு விமர்சனத்தை பாஜக டெல்லி வந்த பாஜக குழு டெல்லியிலிருந்து அனுப்பி அவங்க குழு திமுக அரசை பொறுப்பேற்க சொல்லியிருக்காங்க?
அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்றதை பார்க்கணுங்க. விஜய் வந்துட்டு எங்களோட கொள்கை எதிரி பாஜகன்றாரு, அரசியல் எதிரி திமுகன்றாரு.
ஆமா,
ஆனா விஜய் வந்துட்டு சிக்கன உடனே இவங்க அப்படியே டீமாவே வந்து இறங்குறாங்க. எல்லாரும் கடகடன்னு வந்து இறங்குறாங்க, காத்தாலேருந்து காப்பாத்துறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு திமுகவை டேமேஜ் பண்ற நோக்கத்தோடு இறக்கி விடப்பட்ட விஜயை சிக்கல்ல மாட்ட விடாத காப்பாற்றணுன்ற ஒற்றை நோக்கம் தான். அவங்க எதிர்பார்க்கல இந்த போலீஸ் வந்துட்டு ரொம்ப அழகா கேஸ் போடும் அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக கேஸை போட்டாங்க, எடுத்துட்டு போயிட்டு நீதிமன்றத்தில் வச்சுட்டாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் கிழி கிழின்னு கிழிச்சு விட்டுது. இந்த மேலேருந்து வந்தாங்களே, எப்படி ஸ்டாலின் பொறுப்பாவார்? ஸ்டாலின் சொன்னாரா 9 மணிக்கு பேசு, 12 மணிக்கு பேசுன்ட்டு? நாமக்கல்ல 8:45 டைமிங் வாங்கினது யாரு? இடத்த கூடி முடிவெடுத்தீங்க போலீஸோட, அது ரைட்டு. 8:45 தானே வரேன்னு சொன்னீங்க. அங்கே இங்கே எத்தனை மணிக்கு ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சாரு? இங்கேருந்தே 8 மணிக்கு தான் பிடிக்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அங்கே 8:45 பேச வேண்டியவர் 2:45 பேசுறாரு. அங்கேயே 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இதெல்லாம் நீதிமன்றம் கண்டுக்காது இல்லை, அப்படிதான் இவங்க நினைச்சாங்க. அதனால தான் இவங்க அந்த மாதிரி பேசுனாங்க. திட்டமிட்டு ஒரு கருத்துருவாக்கம், திமுக அரசு ஃபெயில்டு. உடனே அந்த இன்சிடென்ட் நடந்து எல்லாரும் அந்த உயிரோட காப்பாற்ற இது பண்றாங்க. டெல்லியில இருந்து அறிக்கை கேட்டு உள்துறை அமைச்சகம் தமிழக அரசுக்கு உத்தரவு. அதான் நான் சொன்னேன் இதுல ஒரு இதுல வீடியோல புட்டிங்கி, நான் சீஃப் மினிஸ்டர் இருந்தா ரெண்டே லைன் தான், under investigation we will send the report when it comes, முடிஞ்சு போச்சு. ரெண்டு லைன் தான், நீ ஒன்றும் புடுங்க முடியாது. ஏன்னா அது வந்து ஸ்டேட்னுடைய law and order state subject. யார் நீ பேசுறதுக்கு என்ன நோக்கம் தெரியுங்களா? அப்படியே இதை ஒரு செய்தி ஆக்குறான் பாருங்க. ஏதோ தமிழ்நாடு அரசு தான் செஞ்சதை ஒரு கட்சி, போலீஸ் பர்மிஷன் கொடுத்தான், எங்க அதன்படி நடந்துக்கிட்டான்? அதை கேள்வி கேட்கறத விட்டுட்டு மக்கள் மனசுல திசை திருப்புறது. எஃப்ஐஆர்னு ஒன்று போட்டாங்க, கிளீனா போட்ட அந்த தமிழ்நாடு போலீஸ். என்னன்னா, இந்த சம்பவத்துக்கு விஜய் குறித்த நேரத்தில் வந்திருந்தால் நடந்திருக்காது, அவர் தாமதித்து வந்ததுதான் காரணம் அப்படின்றதே போட்டான். அதனால தான் நீ கேட்கிறான், தலைமைத்துவம் உன்னுடைய தலைமைக்கே தலைமைத்துவம் இல்லை, இன்க்ளூட் பண்ண அவனையெல்லாம் கேஸ்ல அப்படின்னு சொன்னது அதுதான். ஸோ இவங்க எல்லாம் அங்கிருந்து வந்ததுக்குடைய நோக்கம் என்னன்னா விஜயை காப்பாற்றணும். அதுக்கப்புறம் தான் இவரே வராரு, சார் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னு நோக்கம் இருந்ததுன்னா என்ன காப்பாத்துங்க சார். உன்னை பழி வாங்கணுன்ற நினைச்சிருந்தாருன்னா அந்த சீஃப் மினிஸ்டர் அன்னைக்கு போயிட்டு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, எப்போ விஜயை கைது பண்ண போறீங்கன்ட்டு.
உங்களுடைய கருத்துக்களை நான் என்னை உட்படுத்தி கொள்ள மாட்டேன். நான் ஒரு தனி நீதிபதி ஆணையத்தை வச்சுட்டேன், அமைச்சாச்சு, அது கொடுக்குற ரிப்போர்ட் மேலே நான் செயல்படுவேன்னு சொல்லி சட்டப்படி தான் நான் நடப்பேன்.
சட்டப்படி தான் நான் நடக்க முடியும்.
அதுக்கு மேலே எத்தையுமே பேசல அவர். இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு வந்துட்டு முந்தா நாள் முட்டு வேற கொடுத்தாரு அவர். எந்த ஒரு தலைவனும் தனது தொண்டன் சாவறதை விரும்ப மாட்டான் அப்படின்ட்டு. எந்த ஒரு தலைவனும் விரும்ப மாட்டான்னா விஜய் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு.
விரும்புறாரு இல்லையா, நடந்தா வேடிக்கை பார்ப்பாரு,
இல்ல வேடிக்கை பார்த்தாரா இல்லையா? விக்கிரவாண்டியில நடந்ததா இல்லையா? 5 பேர் செத்தான், வேடிக்கை பார்த்தாரா இல்லையா? 400 பேருக்கு மேல வந்துட்டு மயக்கம் போட்டு கொடுத்தான், வேடிக்கை பார்த்தாரா இல்லையா? இங்க இந்த மாநாட்டில் 3 பேர் சாவலையா மதுரை மாநாட்டில்? இப்போ 20 லட்சம் கொடுத்தாரு செத்தவங்களுக்கெல்லாம், அவருடைய தொண்டர்கள் 8 பேர் செத்தாங்களே, என்ன கொடுத்தாரு அவரு? ஏன்னா இங்க தமிழக அரசு 10 லட்சம் கொடுத்தோடனே 20 லட்சம் கொடுத்து வேற வழி இல்லை.
வேற வழி இல்லை.
அப்போ இந்த வந்து இந்த டெல்லியிலேருந்து வர
அது விக்கிரவாண்டி இதுல செத்தவங்க கூட போய் பார்க்கல இல்ல விஜய்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, யாரையுமே பார்க்க மாட்டாருங்க அவரு. கேட்டாங்க போனா நான் கூட்டம் வரும் அப்படின்றதே ஒருத்த வச்சுக்கிட்டு அப்படியே விளையாட வேண்டியது. இதுல இங்கேருந்து வந்தவங்க என்னன்னா, இந்த டெல்லியிலேருந்து வந்தவங்களுடைய நோக்கம் விஜயை காப்பாற்றணுன்றது தான். ஏன்னா விஜயை வச்சுதான் திமுகவை டேமேஜ் பண்ணணும். ஸோ அந்த அவங்களுடைய திட்டத்துல தான் இன்னைக்கு மண்டு விழுந்துருச்சு.
அதான் stand with Vijay Annamalai, stand with Vijay Edappadi.
Edappadi, ஆமா, ஸ்டாண்ட் வித் விஜய்.
Vasan திடீர்னு இந்த அரசை கலைக்கணுமோ ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரு போல. திடீர்னு வாசன்
அதான் அதான் அது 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 எக்ஸ்ட்ரீமா போவோம், அது அப்படிதான் போவோம்.
இது மாதிரிலாம் திடீர்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அவங்க அவங்க அந்த கட்சி, ஆமா அந்த கட்சி வந்து ரொம்ப அழகா எக்ஸ்ட்ரீமா, அதாவது அடிமைன்னு நீங்க எங்க பார்த்துருக்கிறீங்க, பாருங்க என்னோட அடிமை பண்பு அப்படின்னு காட்டுறாரு அவர்.
அப்ப எல்லாருமே இந்த
வேற ஒண்ணும் இல்லை, எல்லாமே அப்படிதாங்க.
பிஜேபியாவே மாறிட்டாரு என்ன.
இங்க இருக்கிறவன் எல்லாருமே பிஜேபி. நான் தான் சொன்னேன், திமுக கூட்டணி தவிர மற்ற அனைத்துமே பிஜேபி தான் நான் சொன்னேன். நான்
ஆனா பாஜக வந்து இப்ப விஜய இப்படி கையில எடுக்குதுன்னா அலைன்ஸ் மாதிரி போயிருவாங்களா?
இல்ல, அது பின்னாடி நடக்கும். திமுகவுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, திமுகவிடமிருந்து நாம் ஆட்சியை காப்பாற்ற வேண்டும், அவருக்காக ஒன்றிணைவோம் சொல்லிட்டு ஒன்னா போய் சேர்ந்துக்குவாங்கன்னு ரொம்ப முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அதெல்லாம் அப்படிதான் நடக்கும்.
ஏடிஎம்கே விஜய் கூட்டணி
இவெல்லாம் ஆமா அப்படிதான் போவாங்க, பிஜேபி ஏடிஎம்கே விஜய்னு போவாங்க. ஏன்னா எல்லாம் ஒண்ணுதான் தானே சொல்றாங்க. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், ஸ்டாலின் ஆட்சியை அகற்ற வேண்டும், ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், இதை தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேற ஒண்ணுமே இல்லையே. அப்போ ஏங்க கொள்கை எதிரின்னு சொல்றாரு விஜய்.
பாஜக.
ஆமா, பாஜக என்ன சொல்லுதுன்னா, பாஜக கொள்கை எதிரி, ஆனா பாஜக என்ன சொல்லுது, விஜயை நாம் பகைத்து கொள்ள வேண்டாம். என்னையா அது?
நீ பெரியார் வச்சிருந்தாலும் பிஜேபி தெரியுது இவன் நம்மாளுன்னு.
இவன் நம்மளுன்னு. அதான் கரெக்டா சீமான் அந்த அடி அடிச்ச உடனே, பெரியார் அடிச்ச உடனே இவன் சைலண்டா பொத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஏன்னா இவன் ஒரிஜினல் கிடையாது.
பெரியார் சொன்னா கோவம் வராது, அண்ணா திட்டினா கோவம் வராது, தெரியாதே பெரியார் அண்ணாவே தெரியாதே விஜய்க்கு.
கோவம் வராது, கோவம் வராது. ஆமா தெரியாது. ஆனா அந்த பொம்மை போடுறதுக்கு மட்டும் தெரியும், அவ்வளவுதான்.
மாட்டிட்டானுங்க ஜீவா, கிழிச்சிருச்சு நீங்க நீதிமன்றம், அவ்வளோதான். இதற்கு மேலே அங்கே ஒன்றும் நிற்காது. எல்லாம் அது இந்த சில பத்திரிகையாளன்ற பேரில் இந்த பட்டை அடிச்சுக்கிட்டு நாமம் போட்டுட்டு இருந்தவனெல்லாம் கூட இதுக்கு மேலே நக்கணும் உட்காந்துக்கிட்டு எது உண்மைன்றதை நீதிமன்றம் கட்டாயம் காட்டி விட்டுடுச்சு. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த தமிழக அரசு மிகப்பெரிய அளவுக்கு தயக்கம் காட்டுது, தயங்குது. அரசியல்ல உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னா நீ ஜெயலலிதா மாதிரி அதிரடியாக தான் நீ நடவடிக்கை எடுக்கணும். நீ ஏன் அப்படி பால் மாறிட்டு இப்படி நீனா போலீஸ் எப்படி நடவடிக்கை எடுக்கணும்? புரியுதுங்களா? நல்ல வேளை நீதிமன்றம் கையில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி விட்டுடுச்சு.
இல்ல, கைது செய்ய இவங்க தயங்குறத சட்டப்பூர்வமான ஒரு அரசியல் பூர்வமான ஒரு நேர்மையான நடவடிக்கைன்னு பாக்குறீங்களா? ரொம்ப சாஃப்டா ஃபேவரா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இவங்க அந்த சட்டபூர்வமான நடவடிக்கையை வந்துட்டு அழுத்தம் திருத்தமா மேற்கொள்ளணும். நான் என்ன சொல்ல வரேன், விஜய் தாராளமா முடியுங்க.
இல்ல அப்படி கைது செய்ய முடியுமான்னு கேக்குறேன்.
It is up to police. அவங்க முடிவெடுக்கலாம். முக்கிய காரணம் இவர் தான் அப்படின்னு முடிவெடுக்கலாம். இது வேற ஒருத்தன் பண்ணியிருந்தானா பண்ணியிருப்பாங்க. விஜய்ன்றதுனால இவங்க ஒரு லீனியன்ஸாக விட்டுட்டு இருக்கிறாங்க அப்பத்துல இருந்துட்டு. அதனால தான் அவர் ரொம்ப தீவிரமாகவே பேசிட்டு இருந்தாரு.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, பொது புத்தியில பாத்தீங்களா விஜய்னு ஒருத்தர் எந்திரிச்சு வந்தாரு திமுக அரசு.
ஏங்க பொது புத்திக்கு சட்டம் தெரியாதுங்க.
இல்ல சட்டம் தெரியாத பொது புத்திக்கு பயப்படும்ல, பவர் பாலிடிக்ஸ்ல இருக்கவன் பயப்படுவான்.
அவ்வளவுதான்.
ராஜீவ்காந்தியை கலைஞர் கொன்னுட்டாருன்னு சொன்னோடனே 91ல ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க.
இல்லைங்க, அது இல்லை, அந்த காலகட்டம்லாம் இன்னைக்கு போயிடுச்சுங்க.
எம்ஜிஆர் சாக கிடக்குறாருன்னு தெரிஞ்சோடனே ஏடிஎம்கே ஜெயிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் தானே மறுபடியும் திமுக ஜெயிச்சிருக்குது.
அது எம்ஜிஆர்
சொன்னான சீமான் அன்னைக்கு ராஜீவ்காந்திக்காக அழுதவனெல்லாம் இன்னைக்கு கிடையாதுன்ட்டான். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அந்த சிம்பதியெல்லாம் நீ எடுபடாது.
அந்த சிம்பத்திலாம் எடுபடாது, இதுக்கு மாதிரி எதுவுமே எடுபடாது. இப்போ 20% பேர் விஜயனுடைய அந்த ரசிகனை மாறிட்டான். அன்னைக்கு நீ எல்லாம் ஒரு தலைவன் அப்படின்றான், அவனும் போடுறான். புரியுதுங்களா? அப்போ இவ்வளவுதான் விஷயம். இங்க இருக்கிற சில பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு கும்மி அடிச்சாங்க. இதுதான் உண்மை. போலீஸ் அதனால தயங்கிருச்சு, இந்த அரசும் தயங்கிருச்சு. இப்போ நீதிமன்றம் எல்லாத்தையும் புட்டு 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 போட்டுடுச்சு.
இனி விஜய் கைது கூட நடக்கலாம் உடனடியா.
Anything can happen. எது எல்லாமே பண்ணலாங்க, எல்லாம் பண்ணல. கேஸ் போட்டோன்னா அதுக்கப்புறம் என்ன, விசாரணை காவல் எடுக்க வேண்டியதானே? கைது அப்படின்றது என்ன, அது விசாரணைக்காக தானே, அதை எடுக்கலாம் தாராளமா.
விசாரணைக்கு ரெடியா இருக்கணும் விஜய் அப்ப. ஓகே. ஏன்னா திருமாவளவன் இந்த சந்தேகத்தை திருமாவளவன் எழுப்பியிருக்காரு. இவங்க ஏன் விஜய்
சந்தேகமே எடுப்புறீங்க. திருமாவளவன் திட்டவட்டமா இதை செஞ்சிருக்கணும்ன்றார்.
வேற யாரும் எழுப்பியிருந்தா பரவாயில்ல, ஏன் விஜய்க்கு இவ்வளவு சாப்பிட்டு நீங்க காமிக்கிறீங்க அப்படின்ட்டு, எதுக்கு நீங்க பாஜக விஜயோட சாப்பிட்டு காமிக்குது, நீங்க எதுக்கு சாப்பிட்டா இருக்கீங்கன்னு திருமாவளவனே கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமா ஆமா கேட்டார். ஆமா இல்லை கேட்டார்.
கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனா அதுக்கு இவரு நம்ம டிகே பதில் சொல்லியிருக்காரு.
டிகே இளங்கோவன்
அதாவது சட்டப்படி தான் எடுக்க முடியும், எடுத்தேன் கவுத்தேன்லாம் ஒரு அரசு செய்ய முடியாது, தனிநபர் ஆணையத்தில் இது போயிருக்கு, அவங்க கொடுக்குற திருப்பி நடிப்புல தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
போலீஸ் வழக்கு போடும்போது ஏன் இவரை இன்க்ளூட் பண்ணலை? A1 A2ன்னு போடுவீங்கல்ல, அதில் ஏன் விஜய் இல்லை?
ஏ உடனே விஜய் தான்.
ஆமா ஏங்க, இவர் தானங்க 8:45க்கு பேசணும்னு சொல்லியாரு. இவர் கேட்காதே அவர் கட்சிக்காரன் டைமிங் வாங்குறானா?
நீ எப்படி 2:45க்கு வந்த? சரி, அங்க அந்த 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாண்ட, ஆளு 2 பேர் செத்து போயிருந்தானா யார் கணக்கு? யாரு பாதிப்பு? புரியுதுங்களா? மக்களை பாதிக்கக்கூடிய கடமை அரசுக்கு இருக்குது இல்லை? மக்களை சாவடிக்கக்கூடிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குதானே? உனக்கு அந்த ரைட் இருக்கான்னா? அப்படி அவங்கள சேர்க்கணுமா இல்லையா? அவ்வளவுதான்.
கண்டிப்பா விஜய் மீதும் நடவடிக்கை பாயும். கைது செய்தால் அது சட்ட ரீதியான முகாந்திரம் இருக்கிறது. கைது செய்யக்கூட இதே இருக்கு.
கைது செய்வதற்கு முழுமையான வழி இருக்கிறது, சட்டம் அதற்கு இடம் தருகிறது. அவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், இதுதான் முக்கியம். அவர் அந்த ஓட்டான டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுனா ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் எல்லாரையும் பிடிச்சி உள்ள வைக்க வேண்டியதுதான்.
புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, புசிய,
அப்பதான் விசாரிக்க முடியும்.
அதாவது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் புஸ்ஸி ஆனந்த் கூட பார்க்கல.
இல்லை, யாருமே பார்க்கலைங்க, ஒருத்த கூட பார்க்கல.
எப்படிங்க இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியும்?
இல்லை, அவ்வளவுதான். அது ஒரு கட்சி, அதான் அது ஒரு ஆர்கனைஸ்டு பார்ட்டியே கிடையாதுங்க.
ம்.
விஜய் சொன்னா மட்டும் தான் கட்டுப்படுவாங்க, விஜய் சொல்ல மாட்டாரு.
ம். <laughs>
அப்ப எப்படி இது?
ஆனா இப்படி ஒரு கட்சியை உண்மையிலே நீதிபதி கேட்டது சரிதான்.
இல்ல, ரெண்டு இடமும் இருக்கு, கட்சியும் அப்படி, மக்களையும் இப்படி. விஜயனுடைய ரசிகனார் 50 வயசு பொம்நாட்டி சொல்றா, நாங்கெல்லாம் விஜயை பார்க்க தான் வந்தோம் அப்படின்னு.
என்னத்த நாடு என்னத்த.
என்ன இருக்குது அதுல பாக்குறதுல? விஜயை விட அருமையான புள்ள உனக்கு பிறந்திருப்பான்.
ஆமா கண்டிப்பா.
அப்புறம் ஏன்னா பாக்குறதுக்கு நீ வந்த அப்படின்னோம்னா என்னது அது? கேவலமா இல்ல அது? சிந்திச்சு பார்த்தா கேவலமா இல்லை, நான் பார்க்க போனேன் அப்படின்ட்டு. பட் கேவலமா சிலர்லாம் போட்டாங்க, எனக்கு என் புருஷனை விட விஜயை பிடிக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ட்ரெண்டிங் பண்ணிலாம் விட்டாங்க.
ஆமா ஆமா. அது சொல்லிட்டு அந்த அம்மா சிரிக்குது.
அவன் பொண்டாட்டி விட்டுட்டு ஓட்டான், அவன் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா, இவன் சொல்றான் இவன் சொல்றான், இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு தமிழினத்துக்கு எவ்வளவு பெரிய அவமரியாதை, அவ கேவலம் பாருங்க, எவ்வளவு மோசமானது இதெல்லாம்.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் ஓப்பனா பப்ளிக்ல இவங்கெல்லாம் சொல்றாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இதை வந்துட்டு காவல்துறை தனது பணியை சீரிய முறையில் முன்னெடுக்கிறதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு மேல அதே மாதிரி அங்கே SIT special investigation team அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ரா கார்க்கு தலைமையில் அமைச்சிருக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து இந்த இது வரைக்கும் இவங்க கட்டிக்கிட்டு இருந்த அந்த அரசியல் கட்டுமானம், இவங்க போட்ட உருட்டல் எல்லாத்தையும் அடிச்சு தகர்த்துட்டு உண்மை வெளியில வரும், நாட்டு மக்கள் உணர்வார்கள்.
கண்டிப்பா ஒரு நடிகர், சினிமா கவர்ச்சி, இந்த மாதிரி நெரிசல், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மரபிற்கே அவமானமான இந்த செயல். மக்களும் கேவலமா இருக்கான். அந்த கேவலமான மக்களுக்கு தகுதியான தலைவரா ஒரு கேவலமான தலைவர் இருக்காரு. இது அரசியல்வாதிகள் சொன்னது போய், உங்களை மாதிரி மூத்த பத்திரிகையாளர்கள் விமர்சனம் செய்தது போய் நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டுருச்சு. இது என்ன மாதிரியான கட்சி, என்ன மாதிரியான தலைவர்கள், என்ன மாதிரியான நிர்வாகிகள், இதுவரைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை இவ்வளவு கேவலமான கட்சி அப்படின்னு நீதிமன்றமே வியந்து தலையில அடித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு போட்டிருக்காங்க.
ஆமா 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 ஆமா. 41 பேருங்க பதை பதைக்க வராங்க. அதுவும் இங்க ஒரு எதிர்கட்சி தலைவன் ஒருத்தர் இருக்கிறான்.
அவர் பேசுறாரு, எப்படி அவர் வந்துட்டு அவர் என்ன அழுகுறாரு பிறந்த நடிகர் அப்படின்றாங்க. அந்த இவர் ஒரு கல்வி அமைச்சர் வந்துட்டு அழுததுக்கு அந்த இடத்த பார்த்து அன்னைக்கு 3 மணி வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தேங்க. அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அவன் அலறான் பாருங்க.
அன்பில் மகேஷ்.
எல்லாம் அன்பில் மகேஷ் அழுதது அந்த பையன். அதை பார்த்த உடனே எனக்கே துக்கமாகி கடைசியில் நான் என்ன பண்ணிட்டேன், செய்தியை கேட்டுக்கிறதுக்கு அப்படி திரும்பி படுத்துட்டேன்.
ஆமா, முடியல.
என்னால் பார்க்க முடியல.
மனித மனம்
ஏங்க நான் எங்கேயோ இருக்கிறேங்க, அது யாருன்னே தெரியாதுங்க. ஆனால் ஒரு சின்ன புள்ள செத்து கையில வச்சுக்கிட்டு ஐயோ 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 அப்படின்றான் அவன். நீ என்ன விதமான மனுஷன் நீ? ஆமா, நீ பதவிக்கு வர்றதுக்கு எத்தனை பேரை கொண்டு இருக்கிற, அப்படியேப்பட்டவன் தானே எடப்பாடி. அதனால நான் சொல்ல வரேன், உனக்கு அதை வந்துட்டு சிரிப்பா தெரியும். அன்புமணி சொல்லலாம், அவன் ஒரு பூஷ்வாசி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பூஷ்வா தலைவர்.
ஓப்பனா பண்ணையார் கட்சியா மாறிட்டாங்க.
அது பண்ணையார் கட்சின்றது வேறங்க, இது பூஷ்வா.
புர்ஷ்வா தான்.
அவன் அதாவது எந்த விதமான இதுவும் இருக்காது. அவனுக்கு தேவை லாபம், அவனுக்கு தேவை சுகம், அவனுக்கு தேவை ஆதிக்கம், அவனுக்கு தேவை அதிகாரம். இதுதான் அன்புமணி ராமதாஸ். அவன் பேசிட்டோம், அது வேற. நீ எப்படி வந்திருக்கிற பாருங்க. சொல்லலாமா அந்த மாதிரி ஒருத்தரோட எமோஷனுக்கு நீ வந்துட்டு குறை சொல்லலாமா? ஏன் அங்கெல்லாம் அந்த இழந்துட்டு நிற்கிறாங்களா அந்த பொம்னாட்டிங்க, என்ன பெரிய உயிர் அப்படின்னு சொல்லுவியா? திருடன் இவன் நல்லா.
வந்து கூட பாக்குறது இல்ல, ஆனா வந்து பாக்குறவங்கள குறை சொல்றது.
இல்லை, இவரெல்லாம் வந்து பார்த்தது எதுக்குன்னா அரசை குறை சொல்றதுக்காக. முதல்ல போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் வெளில வந்துட்டு உடனே இது பண்ண வேண்டியது. நடிக்கிறாங்க எல்லாருமே திருட்டு பசங்க.
பார்ப்போம். தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு இது காலகட்டம் தான். இளைஞர்கள் இப்படியும் திரள்றாங்க, இவ்வளவு வீணா போயிருக்கானுங்க 18-20 வயசு பசங்கிறது. பார்ப்போம், இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும். ஆனா இங்க நம்ம முற்போக்கு இயக்கங்களுடைய செயல்பாடுகள் போதாமையாவும் பார்க்கிறேன். இளைஞர்கள்ட்ட பெரியார் தெரியல, தமிழ்நாடு தெரியல, திராவிடம் தெரியல, நீதி கட்சி தெரியல, தமிழ்நாடு எப்படி பேர் வந்துச்சுன்னு தெரியல.
அரசியல்
உங்களை மாதிரி அடுத்து பூபேஷ் குப்தால இருந்து வரலாறு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமா ஆமா
ஆனா உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை ஒண்ணுமே தெரியாம இருக்காங்க அவங்க.
சரியா இருக்கு. அது நம்ம ஆமா
இங்க இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறே தெரியல. நீங்க மேற்கு வங்க பூபேஷ் குப்தாவை பத்தி எல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா என்ன பண்றது என்ன பண்றது?
அப்ப பாருங்க,
அதாவது குறிப்பாக அந்த 2K கிட்ஸுக்கு போயிட்டு நம்ம பெனட்ரேட் பண்ண முடியலையேன்றதுதான். ஒன்றும் இல்லை, எவ்வளோ பெரிய நாட்டில் இந்த மாதிரி மக்கள் இருக்கிறதுனால தான் அவன் EVM வச்சுட்டு தேர்தலையே ஏமாத்துறான்.
ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான்.
இவங்கெல்லாம் தெளிவாக இருந்தாங்கன்னா அது நடக்கவே நடக்காது. இவன் போயிட்டு ஒன்றும் இல்லாத அது அது என்ன அது சொல்றாங்க போறாங்க, 65 லட்சம் பேர் நீக்கிட்டாங்களாம் அப்படின்னா மேடையில் நின்றுட்டு இந்த விஜய் அடப்பாவி, அது சாதாரண விடயமாடாது, அது மக்களுடைய ஜனநாயக அதுவே தெரியாது பேசிட்டு இருக்கிறாங்க, ஏன்னு கத்திட்டு இருக்கிறாங்க.
அது என்னன்னு
இவன் கீழே இருந்து. நிறைய மாற்றணும், பாடுபடணும், நம்ம
கண்டிப்பா மீண்டும் அந்த நாத்திகம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, மண்டல் போன்ற விவாதங்கள் இதெல்லாம் தொடர்ச்சியா வரணும்.
வரணும்.
இடஒதுக்கீடு குறித்த புரிதலிருந்து எதுவுமே இல்லாத ஒரு சமுதாயமா தமிழ் சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு. நம்மளும் வெக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. கொண்டு போய் சேர்க்கல, கண்டிப்பா சேர்க்க வேண்டிய பணி இருக்குங்கிறத உங்களுடைய நேர்காணல் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்த்தியிருக்கோம். நன்றி.
நன்றி.